தை பொங்கல்னா வேற, சங்கராந்தின்னா வேறையா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை, இரண்டும் ஒன்றுதான். தை மாதம் முழுக்க மகர ராசியிலே சூரியனானவர் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அந்த மகர ராசிக்குள் சூரியன் நுழைகின்ற காலத்தை தான் மகர ரவி என்ற பெயரிலே சொல்லி இருப்பார்கள். அதாவது மகர சங்கராந்தி என்று பெயர். இது உத்தராயணத்தினுடைய முதல் நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஒரு வருடத்தை இரண்டு பாகங்களாக பிரிக்கிறோம். உத்தராயணம், தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இந்த இரண்டு பாகங்கள் பார்த்தோம்னா உத்தராயணம் என்பது தேவர்களுக்கான பகல் பொழுதாக பார்க்கப்படுகிறது. தட்சிணாயனம் என்பது தேவர்களுக்கான இரவு பொழுதாக பார்க்கப்படுகிறது. சூரியன் உதித்து விட்டதுன்னு சொல்றா இல்லையா, அதுதான் இந்த தை மாதம். அதாவது தேவர்களுக்கான பகல் பொழுது என்பது ஆரம்பிக்கக்கூடிய நேரம்தான் இந்த சங்கராந்தி நேரம். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பெயரிலே அழைக்கப்பட்டாலும் தை பொங்கல்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மகர சங்கராந்தி நாள்னு சொன்னாலும் ஒண்ணுதான். எல்லா இடத்திலையுமே ஒரே பூஜை தான். எல்லா இடங்களிலுமே பூஜா விதானம் என்பது மாறுபடாது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நன்னாளிலே arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தா, தை பொங்கல் சங்கராந்தி என்ற பெயரிலே பல்வேறு இடங்களில் இந்த நாளானது பல்வேறு விதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளினுடைய ஆன்மீக சிறப்புகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். தை பொங்கல்னா வேற, சங்கராந்தின்னா வேறையா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை, இரண்டும் ஒன்றுதான். ஆக்சுவலி சங்கராந்தினா என்னன்னு பார்த்துடலாமே. சங்கராந்தின்னு சொன்னா இணைவுன்னு அர்த்தம். ஒவ்வொரு மாத பிறப்புமே சங்கராந்தி நாட்கள் தான். தை மாதம் அப்படின்னு சொன்னா இந்த தை மாதம் முழுக்க மகர ராசியிலே சூரியனானவர் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். அந்த மகர ராசிக்குள் சூரியன் நுழைகின்ற காலத்தை தான் மகர ரவி என்ற பெயரிலே சொல்லி இருப்பார்கள். அதாவது மகர சங்கராந்தி என்று பெயர். சூரியனானவர் மகர ராசிக்குள்ளே இணைகிறார் அப்படிங்கிறதான் இது குறைக்கும். அந்த போய் சென்று சேர்கிறார் அல்லவா, அந்த முதல் முதலிலே இணைவதால் இதற்கு மகர சங்கராந்தி என்று பெயர். மாசி மாசம் ஒன்னாம் தேதி பார்த்தோம்னா கும்ப சங்கராந்தின்னு வரும். அதே மாதிரி பங்குனி மாசம் பார்த்தா மீன சங்கராந்தின்னு சொல்லுவார். இப்படி ஒவ்வொரு மாதத்திற்குமே அந்த மாதத்திற்குள்ளாக சூரியன் சென்று இணையும் பொழுது, அந்த ராசியிலே சென்று இணையும் பொழுது அந்த ராசியினுடைய பெயரை சொல்லி சங்கராந்தி என்றுதான் சொல்லுவார்கள். ஆனால் இந்த சங்கராந்தி நமக்கு சங்கராந்தினாலே நமக்கு மகர சங்கராந்தி, அதாவது இந்த தை மாதம் ஒன்றாம் தேதி மட்டும்தான் நினைவிற்கு வருகிறது. ஏன்னு சொன்னா இந்த நம்ம ஆங்கில கணக்கு கூட எடுத்துக்கலாம். இந்த ஆங்கில வருடத்திலே வரக்கூடிய முதல் சங்கராந்தி நாளாக இது பார்க்கப்படுகிறது. இந்த முதல் சங்கராந்திங்கிறதுனாலையும் நமக்கு இதுதான் அப்படிங்கிற சங்கராந்தின்னா நமக்கு மகர சங்கராந்தி மட்டுமே நினைவிற்கு வருகிறது. ஆனால் பொதுவாக சங்கராந்தின்னு சொன்னா சூரியன் சென்று சேருகிறார், எந்த ராசியிலே இணைகிறாரோ அந்த நாள் என்றுதான் சங்கராந்தி என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த மகர அப்படிங்கிறது நமக்கு வித்தின் பிராக்கெட்ல இருக்கு.
இது மகர சங்கராந்தி. இது போக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இது உத்தராயணத்தினுடைய முதல் நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு ஒரு வருடத்தை இரண்டு பாகங்களாக பிரிக்கிறோம். உத்தராயணம் தட்சிணாயனம்னு பிரிக்கிறோம். இந்த இரண்டு பாகங்கள் பார்த்தோம்னா உத்தராயணம் என்பது தேவர்களுக்கான பகல் பொழுதாக பார்க்கப்படுகிறது. தட்சிணாயனம் என்பது தேவர்களுக்கான இரவு பொழுதாக பார்க்கப்படுகிறது. இரவானது முடிந்து, அதாவது ஒரு விடியல் வந்து, மார்கழி மாதம்ங்கிறது தான் விடிகாலை பொழுதாம். அந்த மார்கழி மாதம் முடிந்து அந்த விடியல் வந்து விட்டதுன்னு சொல்றோம் இல்லையா, சூரியன் வந்து விட்டது, சூரியன் உதித்து விட்டதுன்னு சொல்றா இல்லையா, அதுதான் இந்த தை மாதம். அதாவது தேவர்களுக்கான பகல் பொழுது என்பது ஆரம்பிக்கக்கூடிய நேரம்தான் இந்த சங்கராந்தி நேரம். முதல் முதலாக அது உதயமாவதால் அந்த நேரத்தினைத்தான் நாம் சங்கராந்தியாக பெரிதும் கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். ஆக இந்த நாளினுடைய ஆன்மீக மகத்துவம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சூரிய பூஜை செய்து வணங்குவதுதான். அந்த சூரியனை வழிபட வேண்டும். வருடமெல்லாம் நமக்கு உணவளித்தார் அல்லவா? நமக்கு உணவு அப்படிங்கிறது முக்கியம் அல்லவா? உணவு மாத்திரம் அல்ல, உயிரும் முக்கியம்தானே. உயிர் வாழ்வதற்கு அந்த சூரியனுடைய ஆதரவு என்பது நமக்கு அவசியம் தேவை. சார், சூரியன் இல்லைன்னா உயிர் வாழ முடியாதுன்னா நிச்சயமாக முடியாது. சார், நைட்ல எங்க சார் சூரியன் இருக்கார்? நைட்ல தான் நம்ம உயிர் வாழலையான்னு சொன்னா சூரியன் ஏதோ ஒரு இடத்துல இருந்து கொண்டுதானே இருக்கிறார். நமக்கு பூமி சுத்தின்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து நமக்கு அதனுடைய வெளிச்சம் தெரியாததுனால நம்ம அந்த பக்கம் போயிடுறதுனால நமக்கு இரவு பொழுது என்பது வந்து விடுகிறதே தவிர சூரியன் தான் நமக்கு ஆக்சிஜனையே கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராணவாயுன்னு சொல்றா இல்லையா, நம்ம சுவாசிப்பதற்கு தேவையான அந்த பிராணவாயுவினை தருவதே சூரியன் தான். அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாகத்தான் அதுவும் நமக்கு உணவளிக்கின்ற அந்த சூரிய ஒளி இல்லைன்னா பயிரெல்லாம் எப்படி விளையும்? விளையிறதால் தான் நம்ம சாப்பிடுறோம். நெல் விளையுது, அந்த நெல்மணிகள் எல்லாம் எடுத்து வச்சு பகவானுக்கே நம்ம அர்ப்பணம் பண்றோம். pongal பொங்கலாக வைத்து அந்த நெல்லை குத்தி அரிசியாக்கி அப்புறம் அந்த கரும்பில இருந்து கரும்பு சாறிலிருந்து வெல்லத்தினை எடுத்து இவை அனைத்தையும் ஒன்றாக கலந்து சர்க்கரை பொங்கலாக வைத்து வழிபடுகிறோம் அல்லவா? அந்த வழிபாடு என்பதுதான் அந்த இடத்திலே முக்கியம். வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது தேவர்களுக்கு விடுகிறது அந்த விடிகாலை பொழுதிலேயே நான் உனக்கு என்னால் ஆன அந்த நெய்வேத்தியத்தை செய்கிறேன், நீ எங்களுக்கு வருடமெல்லாம் எங்களை நல்ல வளமோடு வாழ வைப்பாயாக. ஏற்கனவே போன வருஷம்லாம் வாழ வச்சிருக்க, அதற்கு நன்றி செலுத்துகின்ற விதமாகவும் அடுத்து வருகின்ற வருடமும் எங்களுக்கு சிறப்பான வருடமாக அமைய வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் பொங்கலிட்டு வழிபடுகிறோம் என்று எல்லோரும் ஒரே மனதோடு அந்த சூரிய தேவனை வணங்குவதுதான் இந்த மகர சங்கராந்தி. இதைத்தான் தைப்பொங்கல் என்ற பெயரிலும் அழைக்கிறோம். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு பெயரிலே அழைக்கப்பட்டாலும் தை பொங்கல்னு சொன்னாலும் ஒண்ணுதான், மகர சங்கராந்தி நாள்னு சொன்னாலும் ஒண்ணுதான். எல்லா இடத்திலையுமே ஒரே பூஜை தான். எல்லா இடங்களிலுமே பூஜா விதானம் என்பது மாறுபடாது. எல்லா இடத்திலுமே யாரை பூஜிக்கிறோம் சொன்ன எல்லோரும் அந்த சூரியனைத்தான் வழிபடுகிறோம். சூரிய வழிபாட்டிற்கு உலகளவிலே எல்லோரும் இணைந்து சூரியனை வழிபட வேண்டிய நாள்தான் இந்த சங்கராந்தி திருநாள். நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து சூரியனை வழிபட்டு வருகின்ற வருடமானது நமக்கு எல்லா விதமான வளங்களையும் தர வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.